வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அதிமுக மேற்கு பகுதி சார்பாக 8 இடங்களில் Dr.K.குப்பன் Ex.MLA தலைமையில் குடிநீர் பந்தல் திறப்பு. கோடை வெயில் அதிகரித்து வரும் நிலையில் பாதிக்கும் பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் குடிநீர் வழங்கி உதவி செய்யும் பொருட்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளர் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க திருவொற்றியூர் அதிமுக மேற்கு பகுதி சார்பாக முன்னாள் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளருமான டாக்டர் கே குப்பன் தலைமையில் திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட திருவொற்றியூர் தேரடி பெரியார் நகர் அஜாக்ஸ் பழைய பேருந்து நிலையம் விம்கோ நகர் பாரத் நகர் பாரதியார் நகர் நேதாஜி நகர் மற்றும் தியாகி சத்தியமூர்த்தி நகர் பகுதிகளில் குடிநீர் பந்தல்களை இன்று 12.04.2025 சனிக்கிழமை காலை காஞ்சி மண்டல தொழில்நுட்ப பிரிவு தலைவரும் 7வது வட்ட மாமன்ற உறுப்பினருமான டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி மூர்த்தி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர் தர்பூசணி முலாம்பழம் குளிர்பானம் நீர்மோர் வெள்ளரிக்காய் உள்ளிட்டவற்றை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சிகளில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி பொருளாளர் சச்சிதானந்தம் ஜோசப், கழக பேச்சாளர் Pudugai Pandian, E Velayutham ex MC, MD Sekar, R Vinodkumar, Manimaran, Machavelu, Venu, SP Pugazhendhi, S Balakrishnan உள்ளிட்டவர்களுடன் மாவட்டம் பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.